நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது AMRITA FM 100.3. என் பெயர் ரியாஸ்ரீ.
என் பெயர் பிரதீக்ஷா. இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பான திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பற்றி பார்ப்போமா?
ஸ்ரீமத் பகவத்கீதையில் கிருஷ்ணர் மாதத்தில் நான் ஒரு மார்கழி என்று குறிப்பிட்டுள்ளார்.
இப்படிப்பட்ட சிறப்புமிக்க மார்கழி மாதத்தில்
ஆண்டாள் அவர்கள் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி பாவை நோன்பு கடைபிடித்தார்.
திருப்பாவை அருளினார்.
திருவெம்பாவை மாணிக்க வாசகர் பெருமான் அருளியது.
திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளியது.
இரண்டும் பாவா என்று முடியும் பாசுரங்களை கொண்டவை.
பாவா என்று முடிவு பெறும் பாட்டு பாவை பாட்டு.
திருவெம்பாவை 20 பாடல்கள் உடையது.
திருப்பாவை 30 பாடல்களுடையது. திருப்பாவை திருமாலின் புகழ் பாடுவது.
திருவெம்பாவை சிவபெருமானின் சீர் பரப்புவது.
திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையிலிருந்து ஒரு பாடல் பார்ப்போமா?
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நீராட போதுவி போதுமினோ நேரிலையில் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய் படிந்தேலோரெம்பாவாய். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வார்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் மார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரணிங்கன் ஏதேனும் மாதார் கிடந்தாய் என்னே என்னே ஈரே என் தோழி பரிசேலோரெம்பாவாய் பரிசேலோரெம்பாவாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரியாஸ்ரீ,
உங்கள் பிரதீக்ஷா.
Please like and subscribe to our channel for exclusive content. For more new updates, please press the bell icon.